தமிழ் உறவுகளே வணக்கம். நற்றிணை மூணாவது பாடலில் இரண்டு சொற்கள் இன்றைக்கு நாம் மீட்டெடுக்கிறோம். அதில் ஒன்று இந்த உள்ளுதல் அல்லது உள்ளினேங்கிற சொல், இன்னொன்று உயவு என்கிற சொல். உயவுனா என்ன? வருத்தம், துயரம், துன்பம். அதுவும் ஒரு உயிரினம் குழந்தை ஈன்ற பிறகு அல்லது முட்டையிட்ட பிறகு ஏற்படுகிற அந்த அயற்சி, அந்த துயரத்தில் இருப்பதற்கு உயவு என்கிற சொல்லாட்சி செவ்வியல் காலத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல் இந்த உள்ளுதல் நம்ம திருக்குறளே படிச்சிருக்கிறோம். உள்ளத்தால் உள்ளலும் தீதே, கள்ளத்தால் கல்வே மணல். அந்த உள்ளுதல்னா நினைத்தல். உள்ளுதல் நினைத்தல்ங்கிற சொல்லி அந்த உள்ளம்ங்கிற சொல்லாட்சி வருகிறது தமிழில். இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கிறோம். இங்கே வந்து உள்ளினன் அல்லனோ அப்படின்னு அந்த தொடர் வரும் நற்றிணை மூணாவதுல. இந்த புலவர் ரொம்ப நுட்பமாக அந்த சொல்லாட்சியை பயன்படுத்துறதை நம்ம கவனிக்கிறோம். ரொம்ப நுணுக்கமாகவே இவர்கள் நம்முடைய புலவர்கள் வந்து செவ்வியல் காலத்தில் இந்த சொல்லாட்சிகளை பயன்படுத்துகிறார்கள். உள்ளுதல்னா நினைத்தல் அப்படிங்கிற பொருளை சொன்னோம். ஆமாம், அந்த உள்ளிய வினை முடித்தன்ன இனிமை, அதாவது நினைத்ததை முடித்த போது ஏற்படுகிற இன்பம் இருக்குதே, அது வந்து தலைவிக்கு ஒப்பிடப்படுகிறது. பல நேரங்களில் பட்டினப்பாலையில் அந்த காவிரி பட்டினத்துக்கு ஒப்பிடப்படும், தொண்டிக்கு ஒப்பிடப்படும். பட்டினத்தோட தலைவர் ஒப்பிடுகிறது உலக மொழிகள் எங்கேயும் இல்லை. இங்கே தமிழில் கூட கரும்பே தேனே இந்த மாதிரியெல்லாம் மாசரு பொண்ணே என்ன ஒப்பிடுவார்கள், அல்லது இளநீரே இனிமையே என்றெல்லாம் ஒப்பிடுவார்கள். ஆனால் இங்கே அந்த கடமையை செய்ததால் ஏற்பட்ட மகிழ்ச்சி, நீங்கள் வள்ளுவர் கூட அந்த மாதிரி வந்து தம்மில் இருந்து தாம் பார்த்துண்டு அப்படின்னு சொல்லுவார். தன்னுடைய வீட்டில் இருந்துக்கிட்டு தான் உழைத்த பொருளை பிறருக்கு வந்து பகிர்ந்து கொடுக்கிற இன்பத்தை போல தலைவியினுடைய இணை வளர்ச்சி இன்பம் இருந்துச்சு அப்படிம்பார். அப்போ ஈகை செய்வதும் அறம் செய்வதும் இணை விளைச்சும் ஒப்பிடப்படும் திருவள்ளுவனாலே. அந்த மாதிரி நண்பர்களே, இங்கே நம்ம பார்க்கிறோம் ரொம்ப நுட்பமாக ஆசிரியர் உள்ளிய வினை முடித்தன்ன இனிமை அப்படிங்கிற தொடரை பயன்படுத்துகிறார். ஆமாம், அது ரொம்ப நுணுக்கமாக நம்ம கவனிக்க வேண்டிய உவமை. இந்த மாதிரி உவமைகள் தான் தமிழர்களுடைய பண்பாட்டையும் தமிழர்களுடைய வரலாறையும் உலகத்துக்கு வந்து உணர்த்துவனமாக நாம் பார்க்கிறோம் நண்பர்களே. அதே போல் மனைமான் சுடர் அப்படின்னு ஒரு தொடர் வரும். மாண்பு மிகுந்த சுடர். ஏற்கனவே மனைவியையும் மக்களையும் மாண்பு மிகுந்தவர் மாண்டையன் மனைவியும் மக்களும் பிசிராந்தையர் சொல்வார். இங்கே மனைமான் சுடர், வீட்டில் இருக்கிற மாண்பு மிகுந்த சுடர்னு தலைவியை உருவகப்படுத்தியாகவும் சொல்லலாம். அந்த மனையில் ஏற்றப்படுகிற மாலை நேரத்தில் அந்த போது அரும்பு மலராகி வந்த பிறகு அந்த மாலை நேரத்தை பார்த்துட்டு விளக்கு ஏற்றுகிற அந்த காட்சி இவனுக்கு பொருவையில் பிரிந்திருந்த போது நினைவுக்கு வந்து முன்னாடி மகிழ்ந்தானாம். அந்த நினைவுகள் அசை போடுகிறானாம். இலக்கியம் என்பதே பழைய நினைவுகளை அசை போட்டு அதில் மகிழ்ச்சி அடைவது தான்.
அந்த படர் பொழுது, அந்த இன்பம் வந்து படர்கிற பொழுது, கதிரவன் படர்கிற பொழுது, படர் பொழுது அப்படின்லாம் ஆசிரியர் இங்கே பயன்படுத்துறதை நம்ம கவனிக்கிறோம். ஆமாம், சுரன் முதல் வந்த உரன்மாய் மாலை அப்படிம்பார். எப்போ நான் பாலை நிலத்துக்கு நுழைந்தேனோ அன்றைக்கே என்னுடைய வலிமையெல்லாம் குன்றி போய்விட்டது. உரம் மாய்ந்து போன மாலை, மாலை நேரத்தில் தலைவியுடைய அந்த பிரிவு துயரம் என்னை வந்து ரொம்பவும் உலைவுறுத்துவதாக இருந்தது. வலிமை மாய்ந்து போனது, பிரிவு துயரனை வாட்டுகிறதுங்கிற பொருளை இந்த சொல்லாட்சிகள் இங்கு இடம்பெறுகின்றன நண்பர்களே. அதில் இந்த நற்றிணை கவிதையில ஈன் பருந்து உயவும் வான்பொரு நெடுஞ்சினை அப்படிங்கிற தொடரில் வான் முட்டுகிற பெரிய கிளைகளை உடைய வேப்ப மரம், பொரியரை வேம்பு, அதாவது புள்ளி புள்ளியாக அந்த வேப்ப மரத்து நிழல், புள்ளி நிழல் எங்கும் காணப்படுகிறது. பெரிய வேம்பு மரம். கட்டளை என்ன வட்டரங்கு இழைத்து அப்படிங்கிறார். இந்த சந்தனம் அரைக்கிறதுக்காக இருக்கக்கூடிய வட்டமான கல் இருக்கே, அது வடநாட்டிலேருந்து வந்ததுன்னு நெடுநல்வாடையில் நக்கீரர் சொல்லுவார். இங்கே புலவர் வந்து ரொம்ப அருமையாக சொல்லுகிறார் நண்பர்களே. இந்த கட்டளை வட்டு அன்ன அது மாதிரி ஒரு வட்டத்தை போட்டு அதில் நெல்லிக்காயை வச்சுட்டு கலந்து விளையாடுகிறார்களாம் மாணவர்கள். கல்லாச்சிறார் நெல்லி வட்டு ஆடும், நெல்லிக்காயை வந்து வைத்துக்கொண்டு வட்டு விளையாடுகிறார்கள். அப்போ வட்டு விளையாட்டுன்னு ஒரு விளையாட்டு இருந்திருக்காது. அந்த ஊரை பற்றி சொல்கிறப்போ வெம்முனை சீரூர் அப்படிங்கிறார். வெம்முனை சீரூர் அப்படின்னா பாலை நிலம். பாலை நிலம் தான் சாப்பாட்டுக்கு வெளியில். அங்கே போகிற பயணிகள்கிட்ட இருக்க சொத்தை பிடிங்கி தான் இவர்கள் வாழ்ந்தார்கள். அதனால தான் ஆசிரியர் வெம்முனை அப்படிங்கிறார் அந்த சீரூரை. சிறன் முதல் அந்த வில்வேர் உழவர்கள், சாதாரணமாக அந்த கொள்ளைக்காரர்களை வில்வேர் உழவர்கள் அல்லது போர்க்களத்தில் போகிறல வில்ஏர் உழவர்கள் என சொல்வதை நம்ம கவனிக்கிறோம் நண்பர்களே. அப்போ இந்த சொல்லாட்சிகள் நமக்கு ரொம்ப நுட்பத்தை தருகின்றன. கல்லாச்சிறார் அப்படிங்கிறார். என்ன கல்லாச்சிறார்? பள்ளிக்கூடத்தில் போய் படிக்கலையா? எந்த தொழிலும் தெரியாதவன், போர் தொழில் தெரியாதவன், அல்லது உழவு தொழில் தெரியாதவன், அல்லது அதற்கான அக்கறை இல்லாதவன். அதனால் ஆசிரியர் அதை கல்லாச்சிறார் அப்படிங்கிறார். அப்போது உயவுங்கிற சொல்ல பார்க்குறப்ப ஈன் பருந்து உயவும் அப்படின்னார். ஈன்றெடுத்த பருந்து படுகிற துயரத்தை உயவுங்கிற சொல்லாட்சியை பயன்படுத்தினார். சினைனா கிளை நமக்கு தெரியும், பெரிய கிளைங்கிற சொல்லாட்சியை பார்த்தோம். ஆமாம், வேம்பு மரம் நமக்கு தெரிந்த ஒன்று தான். கல்லாச்சிறார் படிக்காத சிறாருங்கிற சொல்லாட்சி. வில்லேர் உழவர், உழவர் அந்த இடத்துல உருவகமாக. அது இந்த உழுவல்ங்கிற சொல் சங்க இலக்கியத்தில் நிறைய வரும். ஏழு ஏழு பிறவிக்கும் ஏற்படுகிற அந்த நட்பை உழுவல் நட்பு அப்படிம்பாங்க. உழுவல் அப்படின்னாவே பல ஆண்டுகள் வந்து தொடர்ந்து வருகிற ஒன்று அப்படிங்கிறத நம்ம கவனிக்கிறோம். அப்போ இந்த வினைமுடித்தன்னை இனியோள், இனியோள் அப்படின்னாவே அருமையான குறிப்பு வினைமுற்று. இனிமை பண்பு பேர் அங்கே இருக்கு அந்த வேர் சொல்ல. இனிமையை உடையவள், அந்த உடை பெற்றிருத்தல் பீங்கிற அந்த சொல்லாட்சி அந்த இடத்துல பெரும்பாலும் அந்த குறிப்பு வினைமுற்றில் அதுதான் இருக்கும் நண்பர்களே. ஆமாம், அந்த உள்ளினேங்கிற அந்த சொல்லாட்சியை நம்ம கவனிச்சோம். அப்போ உயவு உள்ளினேன் அப்படிங்கிற இரண்டு தொடர்கள், சுரன் உரன்கிற இரண்டு சொற்கள், இந்த மாதிரி சொற்களை வைத்துக்கொண்டு விளையாடுவதில் நம்முடைய செவ்வியல் கால புலவர்கள் மிக நுட்பமாக இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும் நண்பர்களே. அதில் கூட உரைவேந்தர் அவ்வை துரைசாமி பிள்ளை எழுதும்போது எழுதுறாரு, அந்த அரங்கு வந்து சிறிய வகுப்பறைகளை கொண்டிருக்கும் அப்படிங்கிறாரு. நான் கூட வகுப்பறை நேர்ந்து கிளாஸ் ரூமோ என்னமோன்னு நினச்சேன். அதாவது ஒரு கட்டத்தை வரைஞ்சு அதை பகுதி பகுதியாக வகுத்தல், வகுத்து இருக்கிற அறை வகுப்பறை. ஒரு பள்ளிக்கூடம் இருக்குது, பள்ளிக்கூடத்தில் சின்ன சின்னதாக வகுத்து வச்சுருக்காங்க. வகுத்து வகுத்து வச்சுருக்கிறதுனால அந்த வகுப்பறை. அது காலப்போக்கில் என்னாச்சு, 1ஆம் வகுப்பு, 2ஆம் வகுப்பு, 3ஆம் வகுப்புன்னு அந்த வகுத்து வைத்திருந்த அந்த வகுத்தல்ங்கிற அந்த சொல்லாட்சி, பிரித்தல்ங்கிற அந்த சொல்லாட்சி ஆகு பெயரை இடப்பெயராக வந்துருச்சு. நம்ம நுட்பமாக கவனிக்கிறோம். இப்படி மொழியில் தமிழ் மாதிரி தொன்மையான மொழிகளில் தான் இந்த மாதிரி தொடர்கள் சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. அதுவும் இந்த பாடல் என்ன துறைன்னு சொல்கிறப்போ வேற்று நாட்டு அகவையின் விழுமம் அப்படின்னு ஒரு தொடரை பயன்படுத்துகிறார் ஒரே ஆசிரியர். தொல்காப்பியம் கற்பியில் இது இருக்குது. அது என்னது விழுமம்? விழுமம்னா வாழ்க்கையினுடைய பயன் அல்லது சம்பாதித்தல் அல்லது வாழ்தல். அகல்வைன்னா வீட்டிலேருந்து அகர்ந்து இருப்பது. எங்கே போய் வேற்று நாட்டு அகல்வைன், இப்போ ஃபாரினருங்கிறோம், ஃபாரின் வேலையில் இருக்கான் அப்படின்னு சொல்கிறோம், வெளிநாட்டு வேலையில் இருக்காங்கிறோம். தொல்காப்பியத்திலேயே வேற்று நாட்டு அகல்வையின் விழுமம், அந்த வேற்று நாட்டில் போய் வாழ்வதற்கான ஒரு வாழ்க்கை குறியீடு அல்லது வாழ்க்கையினுடைய முழுமையான பிழிவுன்னு ஒன்று இருந்துச்சு. அந்த வேற்று நாட்டு அகவையின் விளிமம் அப்படிங்கிறது தான் இந்த பாடலில் இருக்குது. நான் இங்கேருந்து பொருளுக்காக வேற்று நாட்டுக்கு போனேன். அங்கே நான் வேற்று நாட்டுக்கு போனப்போ எனக்கு இந்த பழைய நினைவுகள்லாம் வந்துச்சு. வேப்ப மரத்தடியில் பொறி பொறியாக நிழல் இருக்கும், அங்கே அந்த பசங்க நெல்லிக்காயை வச்சுக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த நினைவு எனக்கு அங்கே வந்துச்சு. அதெல்லாம் வந்து வில்லேர் உலகம் இருக்கிற ஊர், அந்த வெம்முனை சிற்றூர் இருந்துச்சு. அங்கே வந்து இந்த மாதிரி மாலை நேரத்தில் என்னுடைய தலைவி வந்து அந்த விளக்கேற்றது நினைவுக்கு வந்துச்சு. அந்த நினைவுகள், அந்த அந்த பின்னோக்கு உத்தின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஃப்ளாஷ்பேக்னு சொல்கிறோம் இல்லையா, அதை பூரா ஆசிரியர் இங்கே அருமையாக அந்த உள்ளினேங்கிற சொல்லாட்சியை வச்சுக்கிட்டு சொல்கிறார். அப்போது கல்லாச்சிறுவர் நெல்லி வெட்டு விளையாடுவதை உள்ளினேன், வில்லேர் உழவர் வெம்முனை சிற்றூரை உள்ளினேன், பொரியரை வேம்பின் புள்ளி நிழல உள்ளினேன், கட்டளை என்ன வட்டரங்கு அதையும் உள்ளினேன். எல்லாத்தையும் இந்த உள்ளினேங்கிற சொல்ல கொண்டு வந்து அங்கே நம்ம பொருத்திக்க முடியும். அந்த மாதிரி இந்த கவிதை வந்து ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு கவிதையாக அமைந்திருக்கிறது. நாம் இன்றைக்கு இரண்டு சொற்களை தெரிந்து கொண்டிருக்கிறோம். அதுவும் அந்த ஈனுபொருள் போது ஏற்படுகிற துன்பத்துக்கு உயவு என்பது பெயர், உள்ளினேன்னா நினைத்தல் என்பது பெயர், வட்டு என்றால் வட்டமாக இருக்கிற அந்த ஆடுகிற களம் என்பது பொருளாக அமைந்திருக்கிறது. கல்லாச்சிறுவர்னா பொறுப்பற்ற அல்லது எந்த தொழிலையும் கற்காத சிறுவர்கள் அப்படிங்கிற அந்த பொருள் இருக்கிறத நம்ம கவனிக்கிறோம். புள்ளி நிழல் அப்படின்னா சின்ன சின்ன புள்ளியாக இருக்கிற நிழல் இருக்கக்கூடிய ஒரு பகுதின்னு பார்க்கிறோம். இனியோள் அப்படின்னா குறிப்பு வினைமுற்றுன்னு பார்த்தோம். நன்றி.